வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. இன்றைக்கி நம்ம மூன்று தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய பொறியியல் துறை மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பாக பார்க்கலாம். Construction, architecture, planning. Civil engineering கேள்விப்பட்டிருக்கோம் சார். நிறைய பேருக்கு பெரும்பாலும் தெரியும். பாரம்பரியமாக நம்ம இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில் சிவில் இன்ஜினியரிங்கிறது ஒரு டிமாண்டிங் சப்ஜெக்டாகவே இருந்தது ஒரு காலம். இப்போது சிவில் இன்ஜினியரிங் நம்ம வீடுகள் கட்டுறது, கட்டிடங்கள், பெரிய வணிக வளாகங்கள், ஒரு காம்ப்ளெக்ஸ், சூப்பர் மார்க்கெட் கட்டுறது, அதே போல் நிறைய ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், இல்லை மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே நிறைய புதிய புதிய கட்டிடங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ சிவில் இன்ஜினியரிங்க்கான டிமாண்ட் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ சிவில் இன்ஜினியரிங்க்கும் ஆர்கிடெக்சருக்கும் என்ன சார் வித்தியாசம்? சிவில் இன்ஜினியரிங்னா என்ன, ஆர்கிடெக்சர்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி தொடக்கத்திலே வந்திருக்கணும் இல்லையா? அப்புறம் அதில் பிளானிங்னா என்ன சார், புதுசாக இருக்கே. மூன்று வகையாக படிக்கணுமா இல்லை மூன்றும் ஒன்றாக படிக்க முடியுமா? நல்ல கேள்வியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த கேள்வி உங்களுக்கு வந்திருந்தா very good. First civil engineering பார்ப்போம். ஒரு Construction ரிலேட்டடாக அந்த Construction என்னென்ன இருக்குது? வீடுகள், அதே போல் அப்பார்ட்மெண்ட்ஸ், இல்லை ஒரு வில்லா ஹவுசஸ், இல்லை ஒரு பெரிய ஏற்கனவே சொன்ன மாதிரி வணிக வளாகங்கள், இல்லை தீம் பார்க்ஸாக இருக்கலாம், ஹோட்டல்ஸாக இருக்கலாம், ரெஸ்டாரண்ட்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே ஒரு Construction இல்லையா நமக்கு தெரிந்த வகையில். அதே போல் சிவில் இன்ஜினியரிங் Construction ரிலேட்டடாக இருக்கக்கூடியது அரசு சார்ந்த தொழில் நிறுவனத்திலையும் வேலைவாய்ப்புகளுக்கு இருக்கலாம், அரசு சாராத நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களாகவும் இருக்கலாம். அதே போல் நம்ம ஒரு தொழில் முனைவோராக வரணும், நம்ம ஒரு ஆண்டர்பனராக இருக்கணும், நம்ம ஒரு தொழிலை தனியாக தொடங்கணும்னா கூட சிவில் இன்ஜினியரிங்கில் ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்னும் கொட்டி கிடக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் சிமுலேஷன் மாடலிங்லாம் பயன்படுத்தினா நம்ம ஒரு வெற்றிகரமான சிவில் இன்ஜினியராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு துறையாகவே சிவில் இன்ஜினியரிங் இருக்குது. பிஇ சிவில் இன்ஜினியரிங் நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலுமான 90% கல்லூரிகளில் கண்டிப்பாக இருக்கணும். Civil engineering, mechanical, electrical, electronic இதெல்லாம் ஒரு ட்ரெடிஷ்னல் சப்ஜெக்ட்னு சொல்லுவோம், எப்பயுமே இருக்கக்கூடிய துறைகள். இப்போ சிவில் இன்ஜினியரிங் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இருக்கக்கூடிய அனைத்து பொறியியல் கல்லூரிகளையும் தமிழ்நாட்டில் இருக்குது. என்ஐடிஸ் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இருக்குது, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இருக்குது. குழந்தைகள் ஒவ்வொருத்தருக்கும் இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இல்லைன்றதும் புரிஞ்சிருப்பீங்க, என்ஐடிக்கு என்ன என்ட்ரன்ஸ்னு தெரிஞ்சிருப்பீங்க, ஜேஇ மெயின்ஸ். அதே போல் ஐஐடிஸ்க்கு என்ன என்ட்ரன்ஸ்னு தெரிஞ்சிருப்பீங்க, ஜேஇ அட்வான்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே இவ்வளோ நேரம் தெரிஞ்சிருக்கணும். அதே போல் ஆர்கிடெக்சர், சிவில்க்கும் ஆர்கிடெக்சருக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, கட்டிடம் கட்டிடக்கலைன்னு பிரிச்சுக்கலாமா தமிழில்? கட்டிடம் கட்டுறது ஒரு பக்கம், அந்த நிலம் சார்ந்த அளவீடுகள், ஒரு சாயில் அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த பகுதியில் கட்டடம் எவ்வளவு உயரத்துக்கு கட்டலான்னு பார்க்கணும், என்ன பொருட்களின் அடிப்படையில் அந்த கட்டடம் கட்டணும்னு பார்க்கணும். இந்த மாதிரியான மெட்டீரியல் ரிலேட்டடாக நிலம் சார்ந்தது, மண் சார்ந்த அளவீடுகள், ஒரு ரீஜனல் வைஸ் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் இருக்கக்கூடிய அளவீடுகள் எல்லாத்தையும் கணக்கிட்டு சர்வே செஞ்சு ஒரு இன்ஜினியரிங் ஆஸ்பெக்டில், சயின்ஸ் ஆஸ்பெக்டில், மேத்தமெட்டிக்கல் ஆஸ்பெக்டில் ஒரு கணக்கு வச்சு படித்தா அது சிவில் இன்ஜினியரிங் கட்டிடம் கட்டுறோம். கட்டிடக்கலை, அந்த கட்டிடத்தை ஒரு கலைநயமிக்க ஒரு இடமாக மாற்றுவது. அது வெறும் மறுபடியும் வந்து அது வெறும் வீடுகள் சார்ந்த கட்டிடம் மட்டும் இல்லை, வணிக வளாகங்கள், அதே போல் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இப்போ பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு புது மாடல்ஸ் உருவாயிருக்கும். இன்னும் நிறைய ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, கட்டிடக்கலை வந்து நம்மளுடைய மனிதர்களுடைய உளவியலுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களுடைய சிந்தனை மாற்றத்துக்கும் கட்டிடக்கலையுடைய தொடர்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சில நாடுகளில் சில ரிசர்ச்சர்ஸ்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, ஒரு பகுதிகளில் கலவரம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டிடக்கலை சார்ந்த சில மாற்றங்கள் செய்தாலும் மனிதர்களுடைய உளவியல் மாற்றம் வரும், ஒரு மென்மையான சிந்தனை வருன்ற அளவுக்கு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, செய்துக்கிட்டு இருக்காங்க. ரிசர்ச்சில் நிறைய நானும் படிச்சிருக்கேன். ஸோ இப்போ ஒரு கட்டிடக்கலை என்பது சராசரியான ஒரு அழகு நயம் அப்படின்றது மட்டும் இல்லை, சொசைட்டல் ரிலவன்ஸ், சமூகம் சார்ந்தது, மனிதர்கள் சார்ந்தது, என்விரான்மெண்டல் சார்ந்தது, சூழலியல் சார்ந்தது, இப்படி பல விஷயங்கள் சார்ந்ததும் கட்டிடக்கலையில் இருக்குது. ஸோ கட்டிடக்கலையில் இன்னும் நுட்பமாக என்னென்னலாம் இருக்கலாம்? ஸோ நம்ம ஏற்கனவே டிசைனிங் படிக்கும் போதெல்லாம் படித்தோம் இல்லையா, இன்டீரியர் டிசைன்னு ஒரு வார்த்தை. அந்த இன்டீரியர் டிசைன்றது இங்கே ரொம்ப பெரிய ஒரு பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கட்டிடத்துக்குள்ளே எந்த இடத்துல சூரிய ஒளி வரணும், எந்த இடத்துல விளக்கு இருக்கணும், எந்த இடத்துல சஸ்டைனபிளாக அதை மாற்றணும், நிலையான ஒரு கட்டிடத்தன்மையும் இருக்கணும், அதே போல் அழகும் கெடக்கூடாது. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை உள்ளடக்கி எந்த அளவுக்கு காஸ்ட்டை மினிமைஸ் பண்ணலாம், எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணலான்ற அளவுக்குலாம் யோசிக்கலாம். பொருளாதாரம் சார்ந்து யோசிக்க முடியும், டெக்னாலஜி சார்ந்தும் யோசிக்க முடியும், உளவியல் சார்ந்தும் யோசிக்கலாம். ஸோ இன்டீரியர் டிசைன்றது ஒரு பெரிய வலிமையான ஒரு தனி பகுதியான துறையாகவும் இருக்குது. ஏற்கனவே கட்டப்பட்ட கட்டிடத்திலையும் ஒரு ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பல மாறுதல்களை செய்ய முடியும் அப்படின்றது ஒரு பங்கு. இதில் பிளானிங் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, ஒரு பக்கம் சிவில் இன்ஜினியரிங், இன்னொரு பக்கம் ஆர்கிடெக்சர், இன்னொரு பக்கம் பிளானிங் அப்படின்னு சொல்கிறோம். பிளானிங் பெரும்பாலும் எனக்கு தெரிந்த மட்டத்தில் பிளானிங் அப்படின்றது ஒரு அர்பன் பிளானிங், ரூரல் பிளானிங், அதாவது நகர்ப்புற கட்டமைப்பு, கிராமப்புற கட்டமைப்புகள், அதே போல் பல அடுக்குகள் கொண்ட அடுக்குமாடி கட்டிடங்களில் ஒரு தொழிற் சார்ந்த நிறுவனமாகட்டும் இல்லை அரசு சார்ந்த நிறுவனங்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் கட்டடம் கட்டணும் அல்லது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக கட்டிடங்கள் கட்டணும் அப்படின்னும் போது இங்கே ஒரு பிளானிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எதற்காக அதை செய்கிறோம், எந்த வகையில் அதை செய்யலாம். அங்கேயும் மறுபடியும் என்விரான்மெண்டல் ஆஸ்பெக்ட் வந்து கண்டிப்பாக பயன்படும். அங்கேயும் வந்து ஒரு எனர்ஜி ஆஸ்பெக்ட், ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி எப்படியெல்லாம் அங்கே கொண்டு வரலாம், எப்படி பயன்படுத்தலாம், இந்த பல விஷயங்களை பிளான் பண்ண முடியும். கிட்டத்தட்ட ஒரு சிவில் இன்ஜினியரும் ஒரு ஆர்கிடெக்ட் இன்ஜினியரும் பிளானிங் இன்ஜினியரும் சேர்ந்து கூட ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ் செய்ய முடியும். இது ஒரு இன்டர் டிசிப்ளினரி துறைகள் தான், ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய துறைகள் தான், கூட்டு ஆராய்ச்சி செய்யக்கூடிய துறைகள் தான். இப்போ சிவில் இன்ஜினியரிங் பார்த்துட்டோம். Architecture engineering, B Arch, bachelor of architecture அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. 5 ஆண்டுகள் படிப்பு. ரெகுலர் பிஇ பிடெக் 4 ஆண்டுகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேச்சுலர் ஆஃப் Architecture 5 ஆண்டுகள், இது ஒரு பக்கம்னா, பேச்சுலர் ஆஃப் Planning 4 வருடங்கள். இப்போ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தனி பகுதிகளை கொண்ட பல்வேறு பாடத்திட்டங்கள் கொண்ட படிப்பாக இருக்குது. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஆர்கிடெக்சர் படிப்பு பற்றி ஒரு விரிவான ஒரு சில தகவல்களும் சொன்னால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதில் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. வெறும் ஆர்கிடெக்சர்ன்றது கட்டிடக்கலை மட்டும் கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு விஷயம் இருக்குது, க்ரீன் எனர்ஜி அப்படின்னு க்ரீன் பில்டிங்கிற கான்செப்ட் இப்போ புதுசாக உருவாக்கிட்டு இருக்கு. அதே போல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அது தொடர்பான படிப்பும் தெளிவும் இந்த ஆர்கிடெக்சர் இன்ஜினியருக்கு தேவைப்படுது. அதே போல் ஒரு என்விரான்மெண்டல் ஆஸ்பெக்டில் ரொம்ப முக்கியமாக கிளைமேட் விஷயத்தில் ஒவ்வொரு கால சூழலுக்கு ஏற்ற வகையில் என்ன மாற்றங்கள் வருமோ அதையும் கணக்கிடணும். இது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, ஆர்கிடெக்சரில் எப்படியெல்லாம் படிப்பாங்க அப்படின்னா, கலோனியல் பீரியட், ஒரு காலனி ஆதிக்க காலகட்டத்திலிருந்த கட்டிடம் உட்பட இப்போ மாறி வந்திருக்க கட்டிட கலைகள் சார்ந்த விரிவான பார்வையும் அதில் பார்ப்பாங்க. பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடிய புதிய கலாச்சாரம் உட்பட பழைய பண்டைய வரலாறு உட்பட எப்படியெல்லாம் கட்டிடங்கள் மாறி வந்திருக்கு, எப்படியெல்லாம் கட்டிட கலைகள் உருமாறி இருக்கு, இது தொடர்பான பார்வையும் பார்ப்பாங்க. இதற்கும் கூடுதலாக ஒரு நவீன தொழில்நுட்பம் சார்ந்த பார்வையும் தேவைப்படுது. வெளிநாடுகள்லாம் நிறைய மினியேச்சர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பார்க் அப்படின்னு பார்த்தா ஒரு நகர் புறம் இருக்கு இல்லையா, ஒரு சிட்டி சைடு இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான கட்டடங்களையும் குறிப்பிட்ட அளவு அடிப்படையில் அதை குறைச்சி, உதாரணத்துக்கு 100 சென்டிமீட்டர் இருக்குன்னா அதை 25 சென்டிமீட்டராக மாற்றுறது, 1000 சென்டிமீட்டர் இருக்குன்னா அதை 250 சென்டிமீட்டருக்கு மாற்றுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன மினியேச்சர்ஸ் கட்டி அது ஹார்பரில், ஏர்போர்ட், பெரிய வரலாற்று கட்டிடங்கள், பார்லிமெண்ட்ஸ், இது எல்லாமே சேர்த்து கூட மினியேச்சர் பார்க்ஸ் செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்சர் பிரிவில் இதில் புதிய மாற்றங்கள் வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த பரிணாம மாற்றங்கள் நிறைய வந்திருக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு விர்ச்சுவல் ட்வின்னிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம பேசிகிட்டு இருக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது எல்லாமே இப்போ ரொபோட்டிக் இன்ஜினியரிங் எல்லாமே திரும்ப இந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் பயன்படும், ஆர்கிடெக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் ஆர்கிடெக்சரல் இன்ஜினியரிங்லேயும் பயன்படும். அதே போல் விர்ச்சுவல் ட்வின்னிங்னு ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, விர்ச்சுவல் ட்வின்னிங் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தை நம்ம கம்ப்யூட்டரில் அதே அளவின் கீழ் அதே அளவீடுகள் அதே விஷயங்களை வச்சு நம்ம கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டே சில அனாலிசிஸ் பண்ணலாம். ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாலைகள், ஒட்டுமொத்த நகர்ப்புற கட்டடங்களை வந்து விர்ச்சுவல் ட்வின்னிங் அடிப்படையில் அந்த நாட்டு அரசாங்கம் இப்போ செய்துட்டு இருக்கிறதா ஒரு கேள்வி. விர்ச்சுவல் ட்வின்னிங் அடிப்படையில் ஒட்டுமொத்த கட்டிடங்களும் சாலைகளும் கம்ப்யூட்டரில் ஒரு இமேஜஸாக வந்துடும். அது மட்டும் இல்லை, அதோடைய தொழில்நுட்ப விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த கட்டிடங்களில் வரக்கூடிய பொல்யூஷன், சாலையிலேருந்து வரக்கூடிய பொல்யூஷன்ஸ், இப்போ மழைக்காலங்களில் தேங்கக்கூடிய தண்ணீர், புயல் காலங்களில் வரக்கூடிய காற்று அடிப்படையில் அதில் என்ன மாற்றங்கள் வரும், என்ன மாசு கட்டுப்பாடுகள் செய்யணும், என்னென்ன புதிய மாற்றங்கள் தேவைப்படுன்ற அடுத்த 10 வருடம் 20 வருடத்துக்கு தேவையான சில தொழில்நுட்ப அனலிசிஸை இப்போ நீங்கள் கம்ப்யூட்டரில் உட்காந்துட்டே பண்ணிடலாம். அப்போ ஒவ்வொரு நகரமும் இந்த மாதிரி செய்ய வேண்டியது இருக்கலாம். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரீஸ்க்கும் தேவையான அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு நான் இண்டஸ்ட்ரி எப்படிலாம் மாற்றணும், இவ்வளோ ப்ரொடக்ஷன் மாற்றணும்னா கூட இந்த விர்ச்சுவல் ட்வின்னிங் அடிப்படையில் செய்யலாம். இந்த விர்ச்சுவல் ட்வின்னிங்க்கும் ஆர்கிடெக்சருக்குமே நல்ல தொடர்பு இருக்குது. விர்ச்சுவல் ட்வின்னிங் ஆர்கிடெக்சர் மட்டும் கிடையாது, ஆனால் ஆர்கிடெக்சரும் விர்ச்சுவல் ட்வின்னிங் அப்படின்ற கான்செப்டும் இணைந்து கூட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல புதிய மாற்றங்கள் கொண்டு வர முடியும். அதே போல் டிசைன் ஸ்டுடியோ, ஆர்கிடெக்சர் இன்ஜினியர் இனிமேல் வந்து ஒரு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் அனலைஸ் செய்து ஒரு டிசைனிங்காக கொண்டு வர முடியும், சாஃப்ட்வேரில் கொண்டு வர முடியும். அதே போல் 3D modelling அந்த அடிப்படையில் கொண்டு வர முடியும், 3D designing அந்த அடிப்படையில் கொண்டு வர முடியும். சில டிசைன் மாற்றத்தை கம்ப்யூட்டரில் செய்துட்டு ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஒரு இண்டஸ்ட்ரி கட்டுறதுக்கு முன்னவே நீங்கள் ப்ராக்டிக்கலாக டிசைன் ஸ்டுடியோவில் உட்காந்து அனலைஸ் பண்ணலாம், எங்கே எது இருந்தால் எது சரியாக இருக்கும். ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறதுக்கு முன்னே டிசைன் தேவைப்படும். இது எல்லாமே இனி கம்ப்யூட்டர் டெக்னாலஜியோட சேர்ந்த தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த இந்த சிமுலேஷன் அண்ட் மாடலிங் அடிப்படையிலும் ஒரு ஆர்கிடெக்ட் இன்ஜினியர், ஒரு சிவில் இன்ஜினியர், ஒரு பிளானிங் இன்ஜினியர் வந்து செய்ய முடியும். இப்போ தொழில்நுட்பம் சார்ந்து இவ்வளவு விரிவான மாற்றங்களும் இந்த துறைகளுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குன்றதை மறந்துடாதீங்க. சரி, இந்த படிப்புகள் இருக்கு இல்லையா, சிவில் இன்ஜினியரிங் பிடெக்னு பார்த்துட்டோம், Architecture B Arch, B planning பார்த்துட்டோம். இதுக்கான என்ட்ரன்ஸ் இருக்கா, என்ட்ரன்ஸ் இல்லாமல் போக முடியுமா அப்படின்னு இவ்வளோ நேரம் ஒரு கேள்வி வந்திருக்கும். பி சிவில் இன்ஜினியரிங்கை பொறுத்தவரையிலும் நமக்கு என்ட்ரன்ஸ் இல்லை. பி சிவில் இன்ஜினியரிங்லேயே வந்து தமிழ்நாட்டில் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இன்ஜினியர்னு இப்போ தொடங்கியிருக்கு. இப்போ சிவில் இன்ஜினியரிங்கிலும் என்விரான்மெண்டல் ஆஸ்பெக்டில் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங், அதாவது civil engineering specialisation environmental engineering, இந்த துறைகளில் தமிழ்நாட்டில் படிக்க என்ட்ரன்ஸ் இல்லை. B Arch bachelor of architecture, B plan bachelor of planning, இதை படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் படித்தாலுமே என்ட்ரன்ஸ் இருக்குது. அது ரெண்டு வகையான என்ட்ரன்ஸில் போகலாம். ஒன்று பி ஆர்க் படிப்பிற்கென்றும் பி பிளான் படிப்பிற்கென்றுமே கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சர் இந்திய அளவில் நடத்தக்கூடிய நேஷ்னல் ஆப்டிடியூட் டெஸ்ட் ஃபார் ஆர்கிடெக்சரில் நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும்.
பெரும்பாலும் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஜூலைக்குள்ளே ஒவ்வொரு வார இறுதியிலும் இந்த என்ட்ரன்ஸ் நடத்தப்படுது. இன்னொரு பக்கம் ஜேஇ மெயின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, என்ஐடி போகிறதுக்கும் மற்ற சென்ட்ரல் ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்டில் போகிறதுக்கும். அந்த ஜேஇ மெயின்ஸில் பேப்பர் 2A எழுதுனா அது பிஆர்க் படிப்பிற்கும், ஜேஇ மெயின்ஸில் பேப்பர் 2B எழுதுனா பேச்சுலர் ஆஃப் பிளானிங் படிப்பிற்கும் நம்ம நுழைவுக்கான ஒரு அனுமதி கிடைக்கும் அல்லது தகுதி கிடைக்கும். இப்போ இந்த இரண்டு பிரிவு எக்ஸாம்லேயும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சருக்கு இருக்கக்கூடிய பேப்பர் 2A அதில் மேத்தமேட்டிக்ஸ் இருக்கும், டிராயிங் இருக்கும், அதே போல் ஆப்டிடியூட் டெஸ்ட் இன் Architecture இருக்கும். பி பிளானில், அதாவது ஜேஇ மெயின்ஸ் 2B எக்ஸாமில் அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும், பிளானிங் சம்மந்தமான ஆப்டிடியூட் இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். இதுதான் வித்தியாசம். ஸோ ஜேஇ மெயின்ஸ் முடித்ததுக்கப்புறம் ஜேஇ அட்வான்ஸும் எழுதலாம். எப்படி ஜேஇ மெயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் எழுதிட்டு அட்வான்ஸ் எழுதுகிறோமோ, இங்கேயும் ஜேஇ மெயின்ஸில் பேப்பர் 2A paper 2B எழுதுனதுக்கப்புறம் JEE advance physics, chemistry, mathematics paper எழுதணும், குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சரும் பேச்சுலர் ஆஃப் பிளானிங்கும் படிக்கணும் அப்படின்னா அகெயின் Architecture ஆப்டிடியூட் டெஸ்ட்டுன்னு ஒன்று எழுதணும். அப்போ பேச்சுலர் ஆஃப் Architecture படிக்க ஜேஇ மெயின்ஸ் 2A எழுதணும், பேச்சுலர் ஆஃப் பிளானிங் படிக்க ஜேஇ மெயின்ஸ் 2B எழுதணும். இது எழுதுனா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பிஆர்க் பி பிளான் சேரலாம், ப்ளஸ் என்ஐடியில் சேரலாம். அதே போல் நாட்டா எக்ஸாம் எழுதுனா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள், அரசு பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்லூரிகள், அரசு கல்லூரிகளில் bachelor of architecture, bachelor of planning படிக்கலாம். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பிஆர்க் படிக்கணும்னா JEE mains 2A or 2B எழுதிட்டு ஜேஇ அட்வான்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் Architecture ஆப்டிடியூட் டெஸ்ட் ஒன்று தனியாக எழுதணும். இது ஜூலை மாதம் நடத்தப்படும் எவ்ரி இயர். இப்போ மூன்று வகையான தேர்வுகள் பற்றி பார்த்துருக்கோம். இப்போ ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் வெவ்வேறு வகையான தேர்வுகள். NATA, JEE mains, JEE advance and architecture aptitude test. அதே போல் தமிழ்நாடு அரசின் திட்டத்தில் இருக்கக்கூடிய 7.5 விழுக்காடு ரிசர்வேஷன் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கென்று இருக்கக்கூடிய ரிசர்வேஷனும், அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இருக்கக்கூடிய நீங்கள் பிஆர்க் பி பிளானிங் சப்ஜெக்டில் படிக்கும்போது தமிழ்நாட்டு அரசுடைய பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கு நிச்சயமாக இங்கேயும் இருக்குது இந்த வாய்ப்புகள். அதே போல் மாணவிகளுக்கென்று மாதம் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டமும், மாணவர்களுக்கென்று வழங்கப்படக்கூடிய மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை இருக்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டமும் இந்த படிப்புகள் பிஇ சிவில் இன்ஜினியரிங் மட்டும் இல்லை, பிஆர்க்கிற்கும் பி பிளானிங்க்கும் பயன்படும் தமிழ்நாட்டுடைய அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள், தனியார் பொறியியல் கல்லூரிகளில் நீங்கள் படிக்கும் பொழுது. என்ன மாணவ மாணவிகளே, இப்போ 9வது 10ஆம் வகுப்புலேயே நம்ம என்ன படிக்கணும்னு எப்படி உங்களுக்கு ஒரு ஆசை வந்திருக்குமோ அந்த ஆசையிலிருந்து அநேகமாக இன்றைக்கி Architecture and Planning பற்றின ஒரு புதிய பார்வையும் வந்திருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த துறை சார்ந்த பார்வை பார்க்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.